Sindinga9 channel சொந்தங்கள் எல்லாருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம சேனல் ஆன்மீக தகவல் பகுதியில் காஞ்சி மகா சுவாமிகளினுடைய அற்புதங்கள். மகா சுவாமிகளை தரிசனம் பண்ணுறதுக்காக பலதரப்பட்ட நாடுகள்லேருந்து வருவாங்க, பலதரப்பட்ட மக்கள் வருவாங்க. வயதும் கூட குழந்தைகள்லேருந்து வயசானவங்க வரைக்கும் எல்லா வயதிலையும் பெரும்பாலும் பக்தர்கள் மகா சுவாமிகளுக்கு இருக்காங்க. ஒரு சிலர் மகா சுவாமிகளை பார்த்து தரிசனம் பண்ணி நம்மளுடைய பிரச்சனைக்கு தீர்வு கேட்கணும்னு வருவாங்க. ஒரு சிலர் மகா சுவாமிகளை பார்த்தாலே நம்மளுடைய பிரச்சனை சரியாயிடும் அப்படின்னு வரவங்களும் இருக்காங்க. இப்படி மகா சுவாமிகளினுடைய பக்தர்கள் பலதரப்பட்ட பக்தர்கள். அதில் ஒரு பக்தர் என்ன பண்ணாராம், மகா சுவாமிகளை சங்கடப்படுத்தணும் அப்படின்றதுக்காகவே வந்தாராம். என்ன கேட்டார்னா, சுவாமி உங்களை பார்க்கறதுக்கு எவ்வளோ பக்தர்கள் வராங்க, ஒவ்வொருத்தரும் கையில் பழங்கள் வச்சுருக்காங்க, மலர்கள் வச்சுருக்காங்க, பிரசாதங்கள்லாம் வச்சுருக்காங்க. இதெல்லாம் நீங்கள் வாங்கி உடனே அடுத்தவங்களுக்கு கொடுத்துட்றீங்க, இங்கே இருக்கக்கூடிய ஏழைகளுக்கெல்லாம் நீங்கள் கொடுத்துட்றீங்க. இதெல்லாம் எதுக்கு? அவங்கவுங்க அவங்கவுங்க வீட்டில் சாப்பிட்டா பத்தாதா? அங்கேருந்து இங்கே கொண்டு வந்து எதுக்கு விநியோகம் பண்ணணும்? அது மட்டும் இல்லாமல் வீட்டில் பூஜை அறை இருக்குது, நம்மளை சுற்றி சுவாமி அரூபமாக இருக்கிறாரு, எங்கேயுமே இருக்கிறாரு சுவாமி, தூணிலும் இருப்பார் துரும்பிலும் இருப்பார்னு சொல்கிறீங்க. அப்புறம் எதுக்கு சாமி நம்ம கோவிலுக்கு போகணும், தரிசனம் பண்ணுறதுக்கு ஏன் இங்கே வராங்க அப்படின்னு கேட்டாராம் அந்த பக்தர். மகா சுவாமிகள் கொஞ்சம் அமைதியாக இருந்துட்டார். மகா சுவாமிகளினுடைய மௌனத்தை பார்த்த மற்ற பக்தர்கள் சுவாமியை பார்த்து இப்படி கேட்டுட்டாரே, சுவாமி கிட்ட இப்படி ஒரு சந்தேகத்தை கேட்டுட்டாரே இந்த பக்தர், சுவாமி இதற்கு என்ன விளக்கம் தரப்போறாரு, இப்படி அடக்கமடக்கா கேட்டார் அந்த பக்தர் அப்படின்னு எல்லாரும் யோசிக்கிறாங்க. ஆனால் மகா சுவாமிகள் ரொம்ப நிதானமாக அந்த பக்தருக்கு புரிய வச்சார். என்னன்னா, குழந்தை, சுவாமி எங்கேயுமே இருக்கிறார், உங்கள் பூஜை அறையில் இருக்கிறாரு, வெளியில் இருக்கிறாரு, தூணில் இருக்கிறாரு, துரும்பில் இருக்கிறாரு, நாம் பார்க்கக்கூடிய ஒரு ஒரு பொருளிலும் சுவாமி இருக்கிறாரு, உண்மைதான். ஒரு விஷயம் யோசனை பண்ணியா, பசுமாடு பால் தருது. அந்த பசுமாடு பால் தருதுன்றதுக்காக அந்த பசுமாடினுடைய கொம்புல நம்ம பால் கறக்கிறோமா, இல்லை வாலை பிடிச்சி நம்ம பால் கறக்கிறோமா? அந்த மடியை பிடிச்சி கறந்தாதானே பால் வருது. அப்போது உடம்பு முழுக்க பசுவுக்கு பால் இருந்தாலும் அந்த மடியில் சேகரித்து நமக்காக அந்த பால் தருது இல்லையா? அதே மாதிரி இந்த உலகத்தில் இந்த பூமியில் கடவுள் பறந்து விரிந்து இருந்தாலும் கோயில் அப்படிங்கிற ஒரு இடத்துல கருவறையில் அந்த சக்தி சொரூபமாக இருக்கக்கூடிய சுவாமியை நம்ம தரிசனம் பண்ணும்போது நமக்கு நல்ல ஆற்றல்கள் கிடைக்கும் அப்படின்றதுனால தான் வீட்டில் சுவாமி கும்பிட்றது மட்டும் இல்லாமல் கோவிலுக்கு வந்து சாமி கும்பிட்றதுனுடைய அர்த்தம் இதுதான் அப்படின்னு சொன்னாராம். அது மட்டும் இல்லாமல் இங்கே இருக்கக்கூடிய பக்தர்கள் எல்லாருமே எல்லா வசதியும் இருக்கிறவங்க அப்படின்னு சொல்ல முடியாது. இங்கே மட்டும் கிடையாது, வெளியில் எங்கே போனாலுமே ஒவ்வொருத்தரும் அவங்கவங்களுடைய வசதிக்கு ஏற்ற மாதிரி தான் அவங்களுடைய வாழ்க்கை அப்படின்றது இருக்குது. அதனால நமக்கு இருக்கக்கூடிய வாழ்வியல் முறையில் நம்மளால் என்ன முடியுமோ அதை நாம் வீட்டில் சமைச்சு நாமும் சாப்பிட்டு அடுத்தவர்களுக்கு நாம் தரணும் அப்படின்னு நினைக்கிறதும் தப்பு கிடையாது. அதே மாதிரி எல்லாருக்குமே தன்மானம் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது இல்லையா? அதை நாம் அடுத்தவங்களுக்கு தரும்போது சட்டுன்னு வாங்கிக்கவும் மாட்டாங்க. இதுவே நீ கோவிலில் போயிட்டு அந்த கோவிலில் அதை பிரசாதமாக நீ கொடுத்து பாரு. கோவிலில் அந்த பிரசாதம் அப்படின்றது எந்த ஒரு தகுதியும் பார்க்காம சுவாமி கிட்ட வந்த ஒரு பிரசாதம், அது நமக்கு கிடைக்கிறது பாக்கியம் அப்படின்னு நினச்சி வாங்கி சாப்பிடுவாங்க. எவ்வளோ பேர் பசியோடு இருக்கக்கூடியவங்க இருக்காங்க. அவங்கெல்லாம் நினச்ச உணவை சாப்பிட முடியாத சூழலில் இருக்காங்க. ஆனால் நாம் அப்படி இல்லையே. நமக்கு நினச்ச நேரத்தில் நினச்ச உணவை, நமக்கு பிடிச்ச உணவை வாங்கி சாப்பிடக்கூடிய, செஞ்சு சாப்பிடக்கூடிய தெம்பு நமக்கு இருக்குது. அதுக்கான வருமானம் நமக்கு இருக்குது. ஆனால் இந்த அளவு கூட ஒரு வருமானமோ ஒரு சமைச்சு சாப்பிடணும் அப்படிங்கிற ஒரு சூழலோ இல்லாத எவ்வளவோ ஏழைகள் இருக்க தானே செய்கிறாங்க. அப்போது அவங்களும் பசியாறணும் இல்லையா? அதனால தான் நாம் சாப்பிடக்கூடிய உணவு எதுவாக இருந்தாலும் அடுத்தவர்களுக்கும் கிடைக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட பெரியவர்கள் நீ சமைச்சியா, நீ சாப்பிட்டியா, அதோடு இல்லாமல் அடுத்தவங்களுக்கும் கொடு அப்படின்னு சொன்னாங்க. இதை கோவிலில் நாம் கொண்டு போய் கொடுக்கும் பொழுது அது பிரசாதமாக மாறுது. ஏன்னா வீட்டில் சமைக்கும் பொழுது சமைச்சவங்க யார் சாப்பிட்றவங்களுக்கு தெரியும், சாப்பிட போகிறவங்க யாருன்னு சமைக்கிறவங்களுக்கும் தெரியும். இதுவே நீ கோவிலுக்கு அந்த பிரசாதத்தை கொண்டு போய் கொடுத்துட்டீங்கன்னா, அதாவது நீ சமைச்சதை கோவிலில் கொண்டு போய் கொடுத்துட்டீங்கன்னா, கோவிலில் யார் சமைச்சாங்க யார் சாப்பிட போகிறாங்க எதுவும் தெரியாது. கோவிலில் சுவாமி கிட்ட வந்த பிரசாதமாக அமையுது இல்லையா? அதுதான் வந்து முக்கியமான காரணம். இந்த லோகத்தில் எவ்வளவோ பேர் சாப்பாட்டுக்கு வழி இல்லாமலும் இருக்காங்க, வீட்டுக்கு வழி இல்லாமல் இருக்காங்க, அடிப்படை வசதிகள் இல்லாமல்லாம் இருக்காங்க. அவங்களையெல்லாம் பார்க்கும்போது கடவுள் நமக்கு எவ்வளவு அனுகிரகத்தோட நம்மளுடைய வாழ்க்கையை நமக்கு கொடுத்துருக்கிறார் அப்படின்னு நினச்சி நாமும் நல்லா இருந்து நாமும் வாழ்ந்து அடுத்தவங்க வாழ்வதற்கான ஒரு சின்ன உதவியை நாம் செய்யணும் அப்படின்றதுக்காக தான் பெரியவர்கள் கோவிலுக்கு போகிறது, பொது இடங்களில் மற்றவர்களுக்கு உதவி செய்கிறது, கோவிலில் தான தர்மங்கள் செய்கிறது, இதையெல்லாம் கொண்டு வந்தாங்க அப்படின்னு மகா சுவாமிகள் ரொம்ப பொறுமையாக அந்த பக்தருக்கு எடுத்து சொன்னாராம். அதை கேட்ட அந்த பக்தர் எதுவுமே பேசுறதுக்கு முடியாமல் வாய் அடைச்சி சாஷ்டாங்கமாக சுவாமிகளை தரிசனம் பண்ணிட்டு கிளம்பிட்டாராம். இன்னைக்கு மகா சுவாமிகளினுடைய அற்புதத்தை நாம் பார்த்தோம். பெரிவாச்சரணம். மீண்டும் இதே போல் வேறொரு பதிவோடு சந்திக்கும் வரை வணக்கம்.